கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இரக்கம் வந்தவுடனே பெருநதி பம்பையை கண்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. என்ன வீரமணி சார் இது எடுத்த உடனே பயமுறுத்துறீங்க? கரிமலை ஏற்றம் கடினம் கடினம். ஆமாங்க, கரிமலை ஏற்றம் கடினம் கடினமே. இந்த இடத்துல நமக்கு என்ன தெரியுமா உதவும்? நான் எல்லாத்தையுமே அதான் சொல்கிறேன். அதனால தான் இந்த நாற்பத்தி ஓரு நாள் நாற்பத்தி ரெண்டு நாள் விரதம் இருக்குது, நாற்பத்தெட்டு நாள் எது இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஐயப்பனுக்கு ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா விரதம் இருந்தால் தப்பு கிடையாது. நம்ம உடம்புக்கு இன்னும் ஒரு எட்டு நாள் இன்னும் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். நம்ம உடம்பை சரி பண்ணிக்கலாம் ஒன்று எட்டு நாளில், அதனால தப்பு கிடையாது. இந்த விரத சுத்தி இருக்குல்ல, அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் நம்மளுடைய சுத்தமான விரதம் இதுதான் கரிமலையிலையும் நீலிமலையிலையும் நமக்கு கை கொடுக்கும். சத்தியமான விரதம் நிச்சயமாக காக்கும். சத்தியமான விரதம் நிச்சயம் நம்மை காக்கும். நம் சந்ததி வரையில் கூட வரும். பாருங்க, நம் சந்ததி வரையில் கூட வரும். நமக்கு சத்திய தரிசனம் காட்டிவிடும். இந்த ஐயப்பனுக்கு இருக்கிற சத்தியமான விரதம் இருக்குல்ல, இது காம்ப்ரமைஸ் பண்ணுறது சில விஷயம் இருக்குது. எனக்கு இந்த ஃபோன் பிடிக்கல, இந்த ஃபோன் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா விலை, இந்த ஃபோன் எனக்கு பிடிக்கல, நான் வேறு ஃபோனுக்கு போகிறேன், இதில் எனக்கு ஜிபி போடல, எனக்கு வாட்ஸ்அப் பார்க்க முடியல அப்படின்னா வேறு ஃபோனுக்கு போகலாம், இதில் காம்ப்ரமைஸ் பண்ணலாம். ஆனால் இந்த பக்தி விஷயத்தில் காம்ப்ரமைஸ் இருக்கவே கூடாது. அதுவும் குறிப்பாக ஐயப்பனுடைய விரதத்தில் காம்ப்ரமைஸ் என்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம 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 விரதத்தோட சுத்தம் இருக்குல்ல, இதுதான் நம்மளை மலையேற்றும். நீ கரிமலையில் ஏறும்போது உனக்கு அது தெரியும். இன்றைக்கும் சரி, அந்த காலத்துலேயும் சரி. இப்போ இன்றைக்காவது பரவாயில்ல, கரிமலை உச்சியெலாம் கொஞ்சம் முழு முழுன்னு பளபளன்னு இருக்குது. ஆனால் அன்னைக்கு கரிமலையில் வந்து நீ குழந்த மாதிரி தான் தவழ்ந்து போகணும். கரிமலையில் நான் நான் கிழிச்சிருவேன், நான் பிரபாவமாக நடப்பேன் சார், நான் வந்து டெய்லி பத்து நிமிஷம் அரை மணி நேரம் வாக்கிங் சார், பத்து கிலோமீட்டர் வாக்கிங் போகிறேன் சார், நான் வந்து இருபது கிலோமீட்டர் ஜாக்கிங் போவேன் சார். அதெல்லாம் அங்கே பருப்பு வேகாது சார். சபரிமலையில் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சபரிமலையில் எனக்கு எல்லாம் தெரியும் நீ நினச்சின்னு போனேன்னா, இது சபரிமலைக்கு நம்ம போகிற விஷயமே நான் எனக்கு எனக்கெல்லாம் தெரியும், நான் பெரிய ஆள், இது இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சபரிமலைக்கே போகிறோம். அப்படி இருக்கும்போது அங்கே போய் நான் வந்து நீ வாக்கிங் போகலாம், நீ பெரிய நீ ஜாக்கிங் போகலாம், எல்லாம் ஜாக்கிங் போகலாம், ஹார்சிங் போகலாம், எல்லாம் போகலாம். ஆனால் கரிமலைக்கு வந்தாச்சுன்னா அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, தவழ்ந்து தான் சார் ஏறி ஆகணும். அங்கே தான் வச்சான் ஐயப்பன். இப்போது உன்னோட விரதத்துக்கு ஆசிட் டெஸ்ட் எங்கே தெரியுமா? எக்ஸாமினேஷன் கரிமலையில், அடுத்தது நீலிமலையில். அதனால தான் நீலிமலை ஏற்றம் உன்னால் முடியாது கண்ணு, சிவபாலனும் ஏற்றிடுவார் சரண்டராகன்றான். இப்போது ஐயப்பன்ட்ட சரண்டர், நான் ஏற்கனவே பல தொகுப்பில் இது சொன்னேன். ஐயப்பன்ட்ட நீ சரண்டர் ஆகிட்டேன்னா ஒன்று அவன் பார்த்துப்பான். என்னோட லைஃப் அப்படி தான் சார், என்னோட லைஃப் அப்படி தான். என்னோட லைஃப்னா வந்து பெருமைக்கு நான் என்ன பெரிய ஆளான்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஐயப்பன் உங்களுக்கு துணையாக நிழலாக வருவான் என்பது சத்தியம். இதை நீங்கள் சபரிமலைக்கு போகும்போது மட்டும் இல்லை, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நினைக்கிறோம். எங்கள் நம்பியார் சாமி சொல்லுவார், சார் ஐயப்பன் சீசன் வந்தாச்சு அப்படின்னுவார். அப்போ நம்பியார் சாமி திரும்பி கேட்டார், ஏடா ஐயப்பன் என்ன சீசனா? ஐயப்பன் என்ன ஆரஞ்சா ஆப்பிளா வாழைப்பழமா? என்னடா ஐயப்பன் சீசன்? வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஐயப்பன் சீசன் தான் அப்படின்னு சொல்லுவார். என் பாட்டில் கூட இருக்குது, வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், கார்த்திகை மாசம் தற்காலிகமாய் சந்நியாசம். லௌகீகத்தில் தற்காலிகமாய், டெம்பரரி தான். பேக்கெட்டில் எவ்வளோ ரூபா இருந்தாலும் நீ மாலுக்கு போனால் அந்த பத்தாயிரம் ரூபா காலி இல்லையா? லௌகீகத்தில் தற்காலிகமாய் பல பல சுகம் உண்டு, ஆனால் சந்நியாசத்தில் தானே பூரண சந்தோஷம் உண்டு, சந்நியாசத்தில் தானே பூரண நிம்மதியும் உண்டு. குருவே குருவின் குருவே சரணம் ஐயப்பா, வருவேன் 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 சபரி மெய்யப்பா. அந்த பாட்டில் இன்னொரு வரி வரும், சொந்தம் பந்தம் சூழ்ந்த வாழ்க்கையில் ஐயப்பா, சொந்தம் பந்தம் சூழ்ந்த வாழ்க்கையில் ஐயப்பா, நான் நாடகமாடி வாழ்ந்து வருகிறேன் ஐயப்பா, இந்த நாடக வாழ்க்கை சலித்தால் சபரி வருவேனே, என் அரிதாரத்தை ஹரிகரன் மைந்தா கலைப்பேனே அழிப்பேனே. நம்மளோட இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டின்னு இருக்குல்ல, எல்லாருக்குமே ஒன்று உண்டு. நான் சூப்பர்ரா, நான் பெரிய ஆள்றா, இது எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கிறது. இது செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, சாதாரண ம மனுஷனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு திமிர் இருக்கும். இந்த திமிரெல்லாம் அடங்குற இடம் சபரிமலை தான். உண்மையா? என் அரிதாரத்தை, என்னோட மேக்கப்பை ஹரிஹரன் மைந்தா அழிப்பேனே, நான் பிழைப்பேனே, குருவே குருவின் குருவே சரணம். இதுதாங்க உண்மை. நம்ம ஆணவத்தை தூக்கி போடுற இடம் சபரிமலை. இந்த ஈகோவை தூக்கி போடுற இடம் சபரிமலை. இது எங்கே தெரியுமா நமக்கு தெரியும்? சபரிமலையில் கரிமலையில் தெரியும். ஆனால் கரிமலையில் ஒரு மிகப்பெரிய பரிவார தேவதை, ஐயப்பனால் நியமிக்கப்பட்ட தேவதை, கரிமலை அடிவாரத்திலேருந்து ஒன்று அழகாக அப்படி தூக்கின்னு போயிட்டு, நீங்கள் யார்கிட்ட வேணால் கேளுங்க, சபரிமலைக்கு போயிட்டு வந்தவங்கள்ட்ட, சாமி கரிமலை பயங்கர கஷ்டமாமே. ஆமாம் கஷ்டம்தான். எப்படி சாமி போயிட்டு வந்தீங்க, நீங்கள் எப்படி ஏறுனீங்க? உடனே அவர் சொல்லுவார், எனக்கு அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுப்பா, மற்ற இடத்துலாம் பிளைன் சர்ஃபேஸு, பிளைன் சர்ஃபேஸில் கூட நடக்கிறது கஷ்டமாக இருந்ததுப்பா. ஆனால் இந்த கரிமலை அடிவாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கரிமலையில் ஏறி இறங்குற வரைக்கும் எனக்கு ஒன்றுமே தெரியலப்பான்னுவார். நீங்கள் யார்கிட்ட வேணால் கேளுங்க இதை. அப்போ என்ன அர்த்தம்? நீ ஏறலை, உன்னை வந்து யாரோ ஐயப்பன், எங்கள் எங்கள் ஐயப்பன் வந்து உன்னை ஆள் போட்டு ஏற்றி விட்றான். இதுதாங்க சத்தியம். கரிமலையில் வந்து தடுமாறாமல் யாருமே ஏற முடியாது, தடுமாறாமல் யாராலும் இறங்க முடியாது. நீ வந்து திருப்பி குழந்தையா அறுபது வயசு மனிதராக இருந்தாலும் நம்ம குழந்தையா மாறுறது கரிமலையில் தான். இந்த கரிமலையில் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கரிமலை உச்சியில் நின்று, ஏன்னா கரிமலை அவ்வளவு அவ்வளவு சாநித்தியமான இடம். கரிமலை உச்சியில் நின்று நீங்கள் என்ன வேணால் வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் யாருக்கா கல்யாணம் ஆகணுமா, உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தை பிறக்கணுமா, உங்கள் தொழில் மென்மேலும் வளரணுமா, ஒரே இடம் கரிமலை. அதனால தான் சபரிமலை சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தயவு செய்து அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கரிமலை உச்சியில் நின்று எங்கள் ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணி எனக்கு இது பண்ணிக்கூட ஐயப்பா அப்படின்னா, நீ சபரிமலைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள நீ என்ன பிரார்த்தனை பண்ணியோ அதை சத்தியமாக ஐயப்பன் நிறைவேற்றி கொடுப்பார் என்பது சத்தியம்.